இந்த சூராவுடைய கடைசி ரெண்டு ஆயத்துகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கிற அற்புதமான வசனம். குர்ஆன்ல அதற்கு நிகரான வசனமே கிடையாது. வேறு எந்த நபியையும் அல்லாஹ் இப்படி புகழ்ந்ததில்லை. லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன் ரஊஃபுர் ரஹீம். பெருமானாருடைய அத்தனை குணங்களையும் அல்லாஹ் சொல்லிட்டான். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும். மின் அன்ஃபுசிக்கும் என்பது ரெண்டு வகையாக ஓதப்பட்டிருக்குது. குர்ஆனுடைய ஓதல் முறை நிறைய இருக்குது. ஒன்று இப்போ நாம ஓதுற முறை, அன்ஃபுசிக்கும்னா உங்களிலிருந்தே ஒரு நபி வந்திருக்கிறார். இன்னொரு கிராத் இருக்குது மின் அன்ஃபசிக்கும், உங்களில் ஆகச் சிறந்த ஒரு குலத்திலிருந்து ஒரு நபி வந்திருக்கிறாருன்னு அர்த்தம். பெருமானாருடைய குடும்பம் தான் உலகத்திலேயே ஆக சிறந்த குடும்பம் பனு ஹாஷிம். அந்த குடும்பத்துக்கு நிகராக உலகத்தில் வேறு எந்த குடும்பமும் கிடையாது. உங்களில் சிறந்த குடும்பத்திலிருந்து உங்கள்கிட்ட ஒரு நபி வந்திருக்கிறாருன்னு சொல்லி கடைசி ஆயத் ஃபைன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹ் லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இந்த கடைசி பகுதி இருக்கு பாருங்க, லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இதை காலையில் ஏழு தடவை மாலையில் ஏழு தடவை யார் ஓதி வருகிறார்களோ அவர்களுடைய கவலைகளுக்கு நான் பொறுப்பு என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனால் அதை இந்த கடைசி இந்த வசனத்தை லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம் ஏழு தடவை ஓதுங்க. குறிப்பாக இந்த தேர்தல் முடிந்து ரிசல்ட் நல்லா வர்ற வரைக்கும் ஓதிக்கிட்டே இருங்க. ஏன்னா நாட்டில் இப்போ பெரிய கவலை அதுதான். நம்ம வீட்டு கவலையை நான் சொல்லலை, நாட்டை பற்றின கவலை. எல்லாரும் இந்த ஆயத்தை ஏழு தடவை காலை மாலை ஓதுனன்னு சொன்னால் நிச்சயமாக நாம் கவலைப்படக்கூடிய ஆபத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். ஆக அருமையானவர்களே, இதெல்லாம் இந்த சூறாவை பற்றின பொதுவான செய்திகள். இந்த சூறாவில் அல்லாஹ் ஜக்காத்தை பற்றி நிறைய பேசுகிறான். இந்த சூறாவில் ஜக்காத்தை பற்றி வருது. ஜக்காத் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை பற்றியும் வருது. அதை பற்றிய ஒரு சின்ன செய்தியை மட்டும் சொல்லிக்கொள்கிறேன். நாம் பெரும்பாலும் ரமலானில் ஜக்காத்து கொடுக்கறதுனால ஒரு செய்தியை சொல்லிக்கொள்கிறேன். இந்த சூறால ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபித்தா, யார் தங்கத்தையும் வெள்ளியையும் சேமித்து வைக்கிறார்களோ, திரட்டி வைக்கிறார்களோ, தங்க வெள்ளியை திரட்டி வைக்கிறாங்க, எக்கச்சக்கமாக தங்க வெள்ளியை வாங்கி வைக்கிறாங்க. வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அது அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிறதும் இல்லை. ஃபபஷ்ஷிருஹும் பி அஸாபின் அலீம், அவர்களுக்கு வதைக்கும் வேதனையை கொண்டு எச்சரிக்கை செய்யும். மறுமை நாளில் இந்த தங்க வெள்ளி எதை திரட்டி வச்சாங்களோ அது நெருப்புல பழுக்க காய்ச்சப்பட்டு அவர்களுடைய நெற்றியில, முதுகுல, விழாப்புறங்கள்ல சூடு காய்ச்சப்படும் அப்படின்னு ஆயத்து இறங்குச்சு. இந்த ஆயத்து இறங்குனதும் சஹாபாக்கள் எல்லாம் பயந்து போயிட்டாங்க.
என்ன பயம்னு சொன்னால், அப்போ நாம எதையுமே சேர்த்து வைக்க முடியாது. சம்பாதிச்சா செலவு செய்யணும், மிச்சத்தை தர்மம் பண்ணிடணும், சேமிக்கவே கூடாது. ஏன்னா இந்த ஆயத்தில் சேமித்து வச்சா மறுமையில் அது நரகத்தில் நெருப்புல காய்ச்சப்படும், வேதனை செய்யப்படும். அப்போ சேமித்து வைக்கவே கூடாதா? சஹாபாக்களுக்கெல்லாம் கவலை. ஒரு மஜ்லிஸில் உட்கார்ந்துருக்கிறான். இப்போ உமர் அல்லான்னு வர்றாங்க, கேட்குறாங்க, என்ன எல்லாரும் கவலையாக இருக்கிறீங்க? இல்லை, இந்த ஆயத்தில் சேமித்து வச்சாலே நரக வேதனையை கொண்டு அல்லாஹ் எச்சரிக்கிறானே, இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு சொத்தெல்லாம் சேர்க்கக்கூடாதான்னு கவலைப்படுறாங்க. இப்போ உமர் சொன்னாங்க, உங்கள் கவலைக்கு நான் பொறுப்பு, பெருமானாரிடம் சென்று இந்த ஆயத்திற்கான விளக்கத்தை நான் கேட்குறேன். நேராக நபிசுல்லாஸ்லாம் அவங்கள்ட்ட வர்றாங்க. வந்து சொல்கிறாங்க, யாரை சொல்லலாம், உங்கள் தோழர்கள் எல்லாம் இந்த ஆயத்தை குறித்த கவலையில் இருக்கிறாங்க, அப்போ சொத்தை சேர்த்து வச்சாலே தண்டிக்கப்படும் வருதே, அப்போ சேர்த்து வைக்கக்கூடாதான்னு சொல்லி. பெருமானார் சொன்னாங்க, இல்லை, எந்த செல்வத்தில் ஜக்காத்து கொடுக்கப்பட்டு விட்டதோ அந்த செல்வத்துக்கு இது பொருந்தாது. எந்த செல்வத்தில் நீங்கள் ஜக்காத்தை கொடுத்துட்டீங்களோ அது மீதி இருக்கிற செல்வத்தை சுத்தமாக்கிறோம், மீதி இருக்கிற செல்வத்தை அது சுத்தமாக்கிறோம். அதனால போய் சொல்லுங்க, கவலைப்பட தேவையில்லை, அது ஜக்காத்து கொடுக்காத செல்வம், அதுதான் திரட்டப்பட்ட செல்வம். ஜக்காத்து கொடுக்கப்பட்டு விட்டால் மீதி இருக்கிற பணம் சுத்தம். ஒரு லட்ச ரூபா உங்க கையில் இருந்துச்சு ஒரு வருஷம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டீங்க, ஜக்காத்து கொடுத்துட்டீங்க, தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா சுத்தமான பணம். ஜக்காத்து கொடுக்கல, இந்த ஒரு லட்சமும் அசுத்தம். இந்த ஒரு லட்சமுமே மறுமையில் எப்படியெல்லாம் தண்டிக்கப்படுங்கிறத அடுத்த ஹதீஸில் வர்றதை சொல்கிறாங்க. இப்போ பெருமானார் சொன்னாங்க, கவலைப்பட தேவையில்லை, ஜக்காத்து கொடுத்துட்டா கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னாங்க, உமரை தோழர்கள்ட்ட போய் சொல்லுங்க, நீங்கள் திரட்டுகிற செல்வங்களில் சிறந்த செல்வம் நல்ல மனைவியை தேடுவது தான். திரண்டு செல்வங்களில் சிறந்த செல்வம் நல்ல மனைவி தான். நல்ல மனைவிக்கு மூணு அடையாளம் சொன்னாங்க. கணவன் அவளை பார்க்கும்போது அவனை அவள் பரவசப்படுத்த வேண்டும். ஒரு கணவன் வீட்டுக்கு போனால், ஒரு பொம்பளை வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், வெளியிலிருந்து வந்த கணவன்கிட்ட முதல்ல பிரச்சனையை சொல்லக்கூடாது. முதல்ல கணவனை பரவசப்படுத்தணும். கணவன் ஆணையிட்டால் கட்டுப்படணும். கணவன் இல்லாத நேரத்தில் வீட்டிலுள்ள எல்லாவற்றையும் பாதுகாக்கணும். அப்போ இந்த ஆயத்தை வந்து இந்த விளக்கத்தை ஹதரத் உமர் தோழர்கள்ட்ட சொன்னாங்க. இப்போ இந்த ஆயத்தில் என்ன சொல்கிறான், ஜக்காத்து கொடுக்காத செல்வங்கள் மறுமையில் துன்பமாக இருக்கும். ஹதீஸில் மூணு விதமான ஹதீஸ் இருக்குது. யார் வந்து ஆடு மாடு ஒட்டகங்கள் வச்சிருக்கிறாங்களோ அதுக்கு ஜக்காத்து இருக்குது. ஜக்காத்து கொடுக்கலன்னு சொன்னால் இந்த கால்நடைகள் எல்லாம் அந்த மனிதனை மறுமையில் கால்களால் மிதிக்கும், கொம்பால முட்டுன்னு இருக்குது. யார் தங்க வெள்ளியை சேர்த்து வச்சிருக்கிறானோ இதெல்லாம் மறுமையில் ஜக்காத்து கொடுக்கலன்னு சொன்னால் அது நரக நெருப்புல காய்ச்சப்பட்டு சூடு போடப்படும்னு வருது. மூணாவது மற்ற செல்வங்கள், பணம், எக்கச்சக்கமான பணம் வச்சிருக்கிறாரு, ஜக்காத்து கரெக்டாக கொடுக்கல, இந்த பணம் பூரா மறுமையில பயங்கரமான பாம்பாக காட்சி தரும்.
பாம்பு அவனுடைய கழுத்துல அப்படி சுத்திக்கும். இந்த பாம்பு சொல்லும், ஆனா மாலுக்க, நான் தான் உன்னுடைய செல்வம், ஆனா கன்சுக்க, நீ திரட்டி வச்சிருந்த செல்வம் நான் தான் என்று அவனுடைய தாடையை பிடித்து கொண்டு செல்லும். அப்ப இந்த ஆயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுனாங்க. எனவே அருமையானவர்களே, ஜக்காத்து கொடுக்காத செல்வங்களால அந்த மக்கள் சோதிக்கப்படுவாங்க.